வணக்கம், நான் உங்கள் B K K in Life Designs with B K K. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடக்குது. நாம் எப்போவுமே சொல்ல முடியாது எனக்கு தெரியாது, தெரியாமல் நடந்துருச்சுன்னு. மனதின் ஒரு மூலையில், எண்ணங்களில் ஒரு நூலிழையில் நாம் நினைக்கிற எல்லா விஷயமும் நடக்கு, நமக்கு நடக்கிற எல்லா விஷயமும் நாம் நினச்சிருப்போம். அது கடந்த காலமாக இருக்கட்டும், நிகழ்காலமாக இருக்கட்டும், அப்படித்தான் அது. நீங்கள் காட்சிப்படுத்தாமல் எதிர்காலத்தை பற்றி யோசிக்காமல் அப்படியே உட்கார்ந்துருந்தீங்கன்னா நீங்கள் கடந்த காலத்தில் மாத்திரம்தான் வாழ்வீங்க. கடந்த கால எண்ணங்கள் மாத்திரம்தான் உங்களிடம் இருக்கும். நிகழ்காலம் புது எதுவுமே நடக்காது. இந்த நிமிடத்தில், இந்த நேரத்தில் நீங்கள் இருக்கும்போது நாளை, அதுக்கு அடுத்த நாள் பின்னால் நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் இதெல்லாம் நடந்தது, முடிஞ்சது, நடக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அது சொல்லாமல் போகும் பட்சத்தில் உங்களுக்கு என்ன ஆகும்னா, அந்த பழைய கா அரைச்ச மாவி மாடு வந்து அசை போடுற மாதிரி, நேற்று இவன் இதை சொன்னான், நாளைக்கு இவங்க இப்படி பேசுனாங்க, இந்த இடத்துக்கு போனால் இப்படி நடந்தது அப்படின்னு பல விதமான யோசனையோடு வாழ்க்கை முடிந்துவிடும். அப்படி முடியும் போது என்ன ஆகும்னா அதே விஷயந்தான். அரைச்சை மாவை அரைத்து கொண்டிருப்போம், கரைத்த மாவை கரைத்து கொண்டிருப்போம். அது ஒரு முதுமொழி, புரிஞ்சுதா? இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்து அஃபர்மேஷன் பண்ணால் வரமாட்டேங்குது, மேனிஃபெஸ்டேஷன் வரல. என்ன காரணம்னா, உங்கள் மனதில் உள்ள கோபம், பொறாமை, உளைச்சல், வருத்தம் என்கின்ற எல்லா விஷயமும் நீங்கள் அறவே எடுத்துடணும். அஃபர்மேஷனோ மேனிஃபெஸ்டேஷனோ பண்ணுறதுக்கு முன்னாடி மனசை தெளிவாக வச்சுக்கணும். எப்படி தெளிவாக வச்சுக்கணும்? மு முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இன்றைக்கு முக்கியம், இந்த நிமிடம் முக்கியம், இந்த நொடி முக்கியம், நொடியில் ஒரு நொடி ஒரு துளி முக்கியம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும். புரிஞ்சுதா? அதை விட்டுட்டு அதெல்லாம் மறந்துட்டு யாராவது உங்களை தவறு எழுந்தா மன்னித்து விட்டேன், தப்பு உங்கள் பேரும்னா சாமி என்னை மன்னிச்சிரு, அந்த மனுஷன்கிட்ட மனதார நேர கேட்க ஈகோ வரும் நமக்கு, மன்னிச்சிரு. இன்னொரு விஷயம், ஈகோ கூட நம்ம எடுத்துடணும். ஈகோ எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஈகோவை நாம் எடுத்தே ஆக வேண்டும். ஈகோ இருந்தால் பிழைக்கவே முடியாது. நான் என்ற அகம்பாவம், நான் எதற்கு இவர்களிடம் மன்னிப்பு கேட்பது என்கின்ற பேச்சு, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம், தேவை கிடையாது. உங்களுக்கு கேட்க இஷ்டம் இல்லையா, வாய் மூட்டு. உங்களுக்கு ஒத்துப்பட்டு வரலையா, விலகி போய்விடுங்கள்.
யாரும் யாரையும் பற்றி தவறாகவே நினைக்கக்கூடாது. அது இன்னொரு முக்கியமான, புறம் பேசக்கூடாது. இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பண்ணிவிட்டு ஒரு அம்மா என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அது அப்படி ஆச்சு, இவங்க இப்படி பண்ணுறாங்க, இவங்க அதை அவங்க அதை செய்கிறாங்க அப்படின்னு. நான் சொன்னேன், என்கிட்ட வந்து அஞ்சு நிமிஷம் பேசுகிறீங்க, அஞ்சு நிமிஷத்தை குறை தவிர வேறு ஒன்றும் நிறைவு இல்லையா உங்கள் வீட்டில்? உங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருக்கார், குழந்தைங்க ஹெல்த்தியாக இருக்குது, நல்ல சாப்பாடு இருக்குது வீட்டில். அதை விட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரர் இதை சொன்னார், என் நாத்தனார் இப்படி பண்ணாங்க, எதுக்கு? இதனால் உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் கிடையாது. தன்னிறைவோடு நீங்கள் மனிதர்களாக, நீங்கள் நல்ல மனிதர்களாக வாழ்ந்தால் நீங்கள் கேட்கின்றால் அத்தனையும் நடக்கும். நடக்க வெகு தொலைவில் அல்ல, மிக அருகிலே இருக்கிறது. இந்த இல்லாமை என்கிறது எப்படி ஏற்படுதுன்னா, பார்க்கறதெல்லாம் மூளை நம்பிடும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அந்த பார்க்கறதெல்லாம் மூளை நம்புகிற நேரத்தில் இதயமும் ஓ இது இப்படியோ அப்படின்னு நினச்சதுன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் க்ரியேட் ஆகி இதுக்கும் இதுக்கும் இந்த இதயத்துக்கும் இதயத்திலிருந்து இந்த மேக்னெட்டும் மூளை இருக்க எலக்ட்ரோ சேர்ந்து இல்லாமையே உண்டாக்கிவிடும். எனக்கு இது பேசுகிறது இல்லாமைன்னு பேசுகிறதுக்கே எனக்கு இஷ்டம் இல்லை. நெகட்டிவான வேர்டு என்னை பொறுத்த மட்டும் நான் பேசுனதே கிடையாது. நான் இல்லை இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்க்குறேன், சிறிது நேரம் கழித்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவேன். ஓகே, அதுதான் விஷயம். அது அதனால் இல்லாமை என்ற வார்த்தையை நினைப்பை பார்க்கறது கூட நல்ல விஷயங்களாகவே இந்த கண் பார்க்கணும். இந்த கண் பார்க்குறத, இந்த காது கேட்குறத, இந்த வாய் பேசுகிறத இந்த மனதும் மூளையும் நம்பிவிடும். அதுதான் போல் இருக்குது அப்படின்னு நினச்சோம். அப்படி நடக்கும்போது அதுதான் நடக்கும். அதனால் பார்க்குற விஷயங்கள் டிவியில் ஒரு கொலை கொள்ளை அந்த மாதிரி வேறு ஒரு மாதிரியான விஷயம், வே கதையில் படிக்கிறது, யூடியூப்பில் பார்க்குறது, நல்ல விஷயங்களே பாருங்கள். நல்ல தினம் காசு நிறைய போட்டிருக்காங்க, இந்தியன் மணி, அதை போட்டு money is coming to me அப்படின்னு ஒரு மியூசிக் ஒன்று இருக்குது. அதை பார்த்துக்கிட்டே இருங்களேன். காலையில் எழுந்த உடனே நைட்டு படுக்கும்போது பார்த்து, அப்போ அந்த பணம் உங்கள் பணத்தை தான் பார்க்குறீங்கன்னா அது உடனே money is coming, money is coming அப்படி மூளையும் இருதயம் நினைத்து கொள்ளும். அந்த எண்ண அலைகள் எதிர்படும். புரிஞ்சுதா? நீங்கள் நீங்களாக இருக்க வேண்டும். அப்போ நீங்கள் நீங்களாக நீங்கள் நல்லவங்க தானே. நல்ல எண்ணங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தன்னை பற்றி தான் நல்லவன் தான் தெரியும், அவங்களோட கெட்ட எண்ணங்கள் தெரியும். அப்போ நல்லவனாகவே வாழ்ந்து விடுங்கள், நல்லவனாக நினைத்து விடுங்கள், நல்ல விஷயங்களை நினைத்து விடுங்கள், நல்ல விஷயங்கள் பார்த்து விடுங்கள், கேட்டு விடுங்கள், பேசி விடுங்கள். புரிந்ததா? அந்த நல்லம் வந்து நல்ல எண்ணங்கிறது ஓடிக்கிட்டே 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 அது வந்து நமக்கு ரெண்டாவது குணம் அப்படி மாதிரி செகண்ட் நேச்சர் இங்கிலீஷ் சொல்லணும். நம்மை ஒத்து சென்று விடும், நமக்கு இணக்கமாக விடும். இணக்கமாக இல்லாமல் எந்த எண்ணங்கள் வந்து இப்போ மனசில் அவ்வளோ கோபம் வச்சுட்டு I am happy and healthy and peaceful plenty of money அப்படின்னா கோவம் இருக்குது, இதுக்கும் இதுக்கும் கிளாஷ் ஆகிடும்.
இந்த வார்த்தைகளுக்கும் இந்த கோபத்துக்கும் கிளாஷ், எதிர்மறை எண்ணம் நேர்மறை எண்ணம் சண்டை போட்டுக்கும். எதிர்மறை எண்ணம் தான் ஜெயிக்கும் எப்போவுமே அப்படி சண்டை போடும்போது. அதனால் breathe in and breathe out, மூச்சை இழுத்து வாங்கி மூச்சை விடுங்கள். அப்படி விடுத்து விட்டு ஒரு பத்து தரம் ஆகும்போது உங்களுக்கே தமாஷா இருக்கும். நல்லா மூச்சு இழுக்கணும், நல்லா மூச்சு விடுறோம், மூச்சு விட முடியுது. அப்போ இதயம் சீராகும். அப்போ தான் மேனிஃபெஸ்ட் பண்ணணும், நீங்கள் காட்சிப்படுத்த வேண்டும், அது நிறைவேறிவிடும். எனவே எண்ணங்களும் நான் பார்க்கின்ற ஐம்புலன்களால் உணர்கின்ற அத்தனை விஷயமும் நல்லதாக இருக்கணும். ருசியான சாப்பாடு, நாக்கில் நல்ல பேச்சு, காதில் கேட்கறது, காற்று மூலமாக தான் காதில் வருது, ஒலி, அந்த வரிசை எல்லாமே, கண், இது எல்லாமே நல்ல விஷயமாக பார்த்து நல்ல விஷயமாக நடந்துக்கோங்க. இன்னொன்று, இந்த உலகத்தில் உங்களுக்கு யாருமே போட்டி கிடையாது, உங்களுக்கு நீங்கள் தான் போட்டி. இன்னைய விட நாளைக்கு பெட்டராக பண்ணணும், நாளை விட நாளைக்கு பெட்டராக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளை வச்சுக்கோங்க. இவன் மாதிரி நான் இருப்பேன், இவனோட மேலே இருப்பேன்லாம் இல்லை. நீ நீயாக மேலே வா, நீ நீயாக நல்லவனாக இரு, நீ நல்லவனாக ந நீயாக நல்லதை செய், நல்லதை கேள், நல்லதை பார் அப்படின்னு. இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து நம்மளால் சில விஷயங்கள் கட்டுப்படுத்த முடியாது. கட்டுப்படுத்த முடியாத விஷயத்தை விட்டு விட்டு அதை வேறு எந்த மெத்தடில் நமக்கு வேணுங்கபடி பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு யோசனை கொண்டு வாங்க. அந்த யோசனை கொண்டு வந்து அதுக்கான வழியை நீங்கள் தேடிக்கணும். உங்களால் செய்ய முடிந்த காரியத்தை சிறப்பாக செய்யுங்கள். எங்கள் அப்பா சொல்வார், நீ அமட்டை கடை வைக்கிறியாமா, அப்படியான ஒரு முட்டை எடுத்து கத்தி வச்சு அப்படியே மழிக்கப்பாரு. செய்கின்ற எல்லா வேலையும் சிறக்க செய். கமல்ஹாசன் சார் அன்றைக்கி வந்து சொல்லியிருக்காரு, அவங்க அம்மா உங்களுக்கு சொல்லியிருக்காங்க, என் மகன் நீ கழிப்பறையான கழிப்பறைக்கு க்ளீன் பண்ணுறவனாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இந்தியாவிலே தலை சிறந்த கழிப்பறை க்ளீன் பண்ணுறவன், சுத்தம் செய்கிறவன் அப்படின்னு பேருவான். அப்படி தான் எங்கள் அப்பாவும் சொல்லியிருக்காரு. ஒரு காரியம் செஞ்சால் சிறக்க செய்யணும். அது ஒன்றை ஃபோக்கஸ் பண்ணி அதனுடைய எல்லா விஷயமும் முதலையே அனலைஸ் பண்ணி இதுக்கு இது மாதிரி முதல்ல என்ன நான் யோசனை பண்ணுவேன்னா, இப்படி நடந்தால் இதுக்கு எதிர்மாறாக நடந்தால் நாம் என்ன பண்ணுறது, அதெல்லாம் ஃபுல்லாக கிளியர் பண்ணி விட்டுருவேன். ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கும்போது இவன் இப்படி சொல்வான், அது அப்படி நடக்கும் அப்படிலாம் யோசனை பண்ணி அது தீர்மானம் பண்ணேன். ஆனால் முழு மூச்சாக இறங்குறேன்னா No rest, no food, no sleep, I will finish it. அது முடிகிற வரைக்கும் அது மாத்திரம்தான் ஃபோக்கஸ். நிறைய விஷயம் சாதாரணமாக பேசுவேன், சிரிப்பேன், டிவி பார்ப்பேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனால் பேக்ரவுண்டில் அதுதான் ஓடிட்டே இருக்கும். இது அடுத்தது இப்படி வரும், இது எப்படி பண்ணணும், அதை அங்கே எடுத்துகிட்டு போகணும், இங்கே எது மார்க்கெட் பண்ணணும், இப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருப்பேன். அதுதான் செய்யணும். செய்கின்ற அத்தனை வேலையும் சிறக்க செய்ய வேண்டும். நீங்கள் என்ன நினைக்கணும்னா, நன்றி அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குல்ல, வெரி பவர்ஃபுல் வேர்டு. நான் எனக்குள்ள சகல சௌபாகியங்களுக்கும் நன்றி உடையவளாக இருக்கிறேன். என்ன சௌபாகியம்? பத்து காரு, அஞ்சு வீடு இல்லை சௌபாகியம். வீட்டில் அழகான வீடு, சமையல் நிறைய நிறைய சமையல் அறை நிறைய சாப்பிட பொருள், வீட்டில் குழந்தைக்கு வியாதி இல்லாமல், கணவர் வியாதி இல்லாமல், மனைவி வியாதி இல்லாமல், யாரும் கஷ்டப்படாமல் இருக்கும் ஒரு நிலையை நீங்கள் இருந்தால், எந்நேரம் கலகலன்னு சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருந்தால் நீங்கள் வந்து சௌபாகியங்களை பெற்றவர்கள். என்ன சௌபாகியம்? ஒம்பது விஷயமும் நம்ம வாழ்க்கையில் இருக்கும், பதினாறு விஷயம் நம்ம வாழ்க்கையில் இருக்கும், பதினாறு செல்வங்களும் உள்ள வீடு அது மாத்திரம்தான், வேற புதுசாக ஒன்றும் கிடையாது. அதனால் நான் சகல சௌபாகியங்களையும் பெற்றிருக்கிறேன். ஒரு சாதம், சாம்பார், ஒரு பொரியல் வச்சு சாப்பிட்றது கூட சௌபாகியம்தான். எத்தனை பேர் அந்த உணவு இல்லாமல் தெருவில் அலைஞ்சிட்டு, அவங்கள விட நீங்கள் நிச்சயம் பாக்கியம் பெற்றவர்கள். வீடு இருக்குது, மேலே கூரை, உடலில் துணி, வயிற்றில் சாப்பாடு, அன்பான அன்பான குடும்பம், இதை தவிர என்ன வேணும்? அதனால் நான் சகல சௌபாகியங்களுக்கும் நன்றி உடையவளாக இருக்கிறேன். நான் காட்சிப்படுத்தும் அனைத்தும் எனக்கு நடக்கின்றது, அதற்கு நன்றி. பிரபஞ்சமே உன்னுடைய பேரன்புக்கு நன்றி. சொல்லுங்க, பிரபஞ்சமே. ஆரம்பிக்கும் போது பிரபஞ்சமே உன் பேரன்பு பேரன்புக்கு நன்றி. நாம் வந்து நடக்கிறோம், பேசுகிறோம், வியாதி இல்லை, நல்லா மூச்சு விடுறோம், பலவிதமான விஷயங்கள் செய்ய நம்மால் முடிகிறது என்றால் அது ஒரு பாக்கியம், அதற்கு நன்றி. இப்படியே நன்றி சொல்லணும்னா நீண்டு இந்த யூனி இந்த உலகம் அதிர்வலையால் ஆனது. எப்படி? நான் சும்மா தானே உட்காந்துருக்கேன், எங்கே அதிர்வலை அப்படின்னா, நீங்கள் மூச்சு விட்டால் அது ஒரு அதிர்வலை அப்படின்னு இதயம் லேப்டாப்புங்குது, மூளை அதனுடைய சமிஞ்ஞைகளை அனுப்பி கொண்டே இருக்கிறது. இந்த இடத்துல வலிக்கணும், இந்த இடத்துல நல்லா இருக்கணும், இந்த பிளட் இங்கே போகணும், இந்த விஷயம் அங்கே நடக்கணும், இந்த கால் நடக்கணும், வாய் பேசணும், சாப்பிடணும் அப்படின்னு. அப்போது அதெல்லாம் பண்ணும்போது அதெல்லாம் அதிர்வலை இருக்கும். நம்ம நம்ம உடம்பே ஒரு அதிர்வலை கொண்டது தான்.
சுற்றி இருக்கிற அத்தனை விஷயம், செடி மரம் கொடி காற்றுல ஆடுது, பூ பூக்குது, பூ இப்படி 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 மலருது, எல்லாமே அதிர்வலை. எனவே சரியான அதிர்வலையை நாம் கொண்டு செலுத்த வேண்டும் வேண்டுவதை பெறுவதற்கு. அதை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். ஒவ்வொரு எபிசோட்லையும் இதை சொல்கிறேன். எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணுறது சொல்லுங்கள். ஃபோன் பண்ணுறவங்க எல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு நூறு ஃபோன் வருது, ஐம்பது அறுபது ஆட்டைன்னா அது கூட தொண்டை வலி வந்துடுது பேசி பேசி. பேசுகிறவங்க கிறிஸ்பாக தேவையான விஷயம், எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கேன், என் பேர் இது, இந்த ஊர்லேருந்து இந்த வேலை பண்ணுறேன், அது பண்ணது, இத்தனை குழந்தை, எனக்கு இந்த பிரச்சனை, இதை எப்படி சால்வ் பண்ணுன்னு சொல்கிறதில்ல. மாமனார் நாத்தனார் மச்சினர் அந்த விஷயம் இந்த விஷயம், முக்கால்வாசி பெண்கள், ஒரு சில ஆண்கள். ஆண்கள் ரொம்ப கிறிஸ்பாக சொல்லுவாங்க. சொல்லும்போது எனக்கு டைம் இருக்கிறதில்ல. நீங்கள் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது முதல்ல கற்பனை திறன், என்ன வேணும் அப்படின்னு கா மனசில் என்ன வேணும்னு நினச்சி காட்சிப்படுத்தி மனசுக்கு கொண்டு வந்து அதை மூளைக்கு அனுப்ப வேண்டும். எலக்ட்ரோ மேக்னெட்டிக், அது ஃப்ரெண்ட்ஸியாக பணம் தேவை, பணம் தேவை, பணம் உண்டு, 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 திருமணம் நடந்துவிட்டு, திருமணம் நடந்து, இப்படி சொல்லிக்கிட்டே அந்த வேகம் அதிகரிச்சுக்கிட்டே ஹா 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 போய் அது வந்து இங்கே சேருது. அங்கே சேர்ந்தோடனே அங்கேருந்து அது ஆழ் மனதுக்கு செல்கிறது. ஆழ் மனதுக்கு சென்றோடனே அது அப்படியே கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்து உங்களுக்கு நடக்கும். இதுதாங்க மெத்தடே. ஓகே, மணி ஃப்ரீக்குவன்சி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி நேற்று வந்து ஜோஸ் ப்ராடோ டோ டெஸ்பரோ அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார். அதை நான் படிச்சுட்டு அப்படி நைட்டு உட்காந்து அதை பண்ணி பார்த்தேன். பண்ணி பார்த்தேன். ஒரே ஒரு நாள் ஒரு ஒன் ஹவர் தான் செலவழித்தேன். சில அதிசயத்தக்க விஷயங்கள் நடந்து, மணி மணிக்கு பற்றி தான் பேசியிருந்தேன் நான். அது எனக்கு நடந்துருச்சு, புரிஞ்சுதுங்களா? நடந்துருச்சு. ஸோ அந்த மணி ஃப்ரீக்குவன்சி பற்றி உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். இதை அவர் லா ஆஃப் வைப்ரேஷன் அப்படிங்கிறார். முதல்ல நாம் என்ன பண்ணோன்னா, நமக்கு வேணுங்கிற விஷயம் செய்யறதுக்கு நிறைய தடைகள் ஏற்படும். பாதி இப்போ நான் வீடியோ பண்ணும்போது யாராவது டக்குன்னு குறுக்க வந்துடுவாங்க. என்னை கண்டினியூ பண்ண முடியாது, பாஸ் பண்ணிவிட்டு அவங்க போன அப்புறம் திரும்பி பண்ணுவேன். நான் என்ன என்னோடய சௌகரியத்துக்காக மற்றவங்கள நான் தொந்தரவு பண்ணுறதில்ல. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பிளாக் பண்ணும். முக்கியமான விஷயம் என்னென்னா சந்தேகம். இது நடக்குமா நடக்காதா, அந்த சந்தேகத்தை அறவே ஒழித்து விட வேண்டும். எனக்கு நடக்காட்டி யாருக்கும் நடக்காது. அந்த அளவுக்கு ஒரு தைரியம் உங்களுக்கு வரணும். அந்த தைரியத்தை நீங்கள் உண்டாக்கிக்கணும். உண்டாக்கிட்டு அந்த மனநிலையை சாந்தப்படுத்த சரிப்படுத்த சில பயிற்சிகள் செய்ய வேண்டும். என்ன செய்யணும்னா, காலையில் எழுந்தோடனே வாழ்க வளமுடன், எழுந்த உடனே வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இல்லை பணம் தேவையா, எனக்கு என்னிடம் நிரம்ப செல்வமும் ஆரோக்கியமும் சந்தோஷமும் அமைதியும் இருக்குது. அதை எழுதிடணும். ஜாஸ்தி கூட எழுத வேண்டாம், ஒரு பத்து பதினோரு தரம் எழுதி முடிச்சிருங்க. முடியும் போதே ஒரு தெம்பும் தைரியமும் வரும். அதுக்கு அடுத்தது நீங்கள் என்ன பண்ணுது, அன்றாட வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு இடமா போய் உட்காரணும். இந்த டிஸ்டர்பன்ஸே இல்லாமல், யாரும் வந்து கூப்பிடாம, உங்கள் வேலைகள்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் ஒரு இடமா உட்காந்துக்கணும். ஒரு இடமா உட்காந்துட்டு இந்த லா ஆஃப் வைப்ரேஷனை நாம் வந்து எப்படி அதிர்வலையின் சட்டத்திட்டத்தை அறிந்து கொள்ள வேண்டும், அது எப்படி பண்ணுறது அப்படின்னு இப்போ பார்ப்போம். இந்த வீடியோ கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பாட்டு ரொம்ப முக்கியம். இந்த பாருங்கள், பட்டர்ஃப்ளை பறக்குது. நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே நான் சரியாக செய்கிறேன் போல் இருக்கு. பட்டர்ஃப்ளை பறந்துட்டுருக்கேன் என் தோட்டத்தில். இங்கேருந்து பார்த்தா என் தோட்டம் தெரியும். அந்த தோட்டத்தில் பார்த்தா ஒரு பட்டர்ஃப்ளை, கிரே கலர் பட்டர்ஃப்ளை, இவ்வளோ பெருசு, பியூட்டிஃபுல். என்னென்னா லா ஆஃப் வைப்ரேஷன் சொல்லும்போது நம்ம முன்னாடியே நம்ம மனநிலையை சரிப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன். சந்தேகத்தை அறவே நீக்க வேண்டும். உலகத்தில் இருக்க அத்தனை விஷயம் ஆற்றல், எனர்ஜி. இந்த பேனா ஆற்றல், இந்த வளையல் ஆற்றல், நான் ஆற்றல், உடுத்த துணி ஆற்றல், கழுத்தில் உள்ள மாலை ஆற்றல், சோஃபா, அது இது எல்லாமே ஆற்றல், எனர்ஜி தான். It is energy. இது பேச முடியாது, நாம் பேசுகிறோம். இது பேசும், எழுதினால் இது பேசும், புரிஞ்சுதா? ஸோ அந்த எனர்ஜியை எப்படி நாம் உபயோகிக்கிறோம் பொறுத்து தான் லா ஆஃப் வைப்ரேஷன். இந்த பணத்தின் வைப்ரேஷனை தெரிந்து கொள்வோம். பணத்தின் வைப்ரேஷன் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்ப்போம். இந்த பிரபஞ்சத்தில் அளவிட முடியாத செல்வம் இருக்கிறது. நீங்கள் இவ்வளோதான் அப்படின்னு இந்த லிமிட்டேஷன் இருக்குது பாருங்கள். முதல்ல என்ன சொன்னேன், சந்தேகம் வரக்கூடாது. ரெண்டாவது நம்ம லிமிட்டேஷன் எடுத்துடணும், இவ்வளோதான் அப்படின்னு. நான் வந்து எப்போவுமே பத்து கோடி, ஐம்பது கோடி, நூறு கோடின்னு தான் சாமி கேட்பேன். அஃபர்மேஷன் எழுதுறது கம்மியாக கேட்கவே மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் பிரபஞ்சத்தில் அவ்வளோ இருக்குது, எனக்கு தகுதியானதை அதை அள்ளி தூக்கி எறியும். மொத்தமாக கொடுக்காட்டியாலும் ஓரளவுக்கு நான் கேட்டது எனக்கு வந்து சேர்ந்துடும். அதுதான் நம்ம லிமிட்டேஷன் இல்லாமல் அளவு கடந்த செல்வம், ஆரோக்கியம், வேண்டப்பட்ட அத்தனையும் இங்கே இருக்கிறது. நீ எடுத்துக்கொள்ளும் தகுதியை பெற வேண்டும், சந்தேகம் இல்லாமல், இதுதான் அப்படின்ற எண்ணம் இல்லாமல். Infinite possibility.
எண்ண முடியாத அளவுக்கு நடக்கும், கிடைக்கும், வரும் என்கின்ற எண்ணம் தேவை. நம்ம ஒரு ரேடியோவில் பாட்டு கேட்குறோன்னா அதை டியூன் பண்ணுறோம். இந்த பாட்டு காரில் போகும்போது கேட்போம்ல, அப்படி டியூன் பண்ணி இந்த ninety four point five ninety five point point five அப்படின்னா இந்த இது சன் டி சன்னு அது இதுன்னு லைனாக கேட்குறோம்ல, அந்த மாதிரி இதை கேட்கணும். டியூன் இன் பண்ணணும். என்ன டியூன் இன் பண்ணணும்? உனக்கு பணம் வேணுமா? பணத்தை டியூன் இன் பண்ணு. மண்டேயில், இதயத்தில் பணம் தான் வேணும்னா என்ன பணம் வேணும், எவ்வளோ பணம் வேணும், எதுக்கு இந்த பணம் வேணும், அது முடிஞ்சோடனே எனக்கு என்னுடைய மனநிலைமை என்ன, என் நிதி நிலைமை என்ன, என் சந்தோஷம் என்ன, என் உணர்வு என்ன, என் குடும்பத்தாரின் சந்தோஷம் என்ன, அப்படி லைனாக யோசனை பண்ணி ஒவ்வொருத்தரையும் விடாதீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் யோசனை பண்ணுங்க. அது யோசனை பண்ணோன்னே உங்களை அறியாமலே மனசில் வாயில் ஒரு சிரிப்பு வரும். எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. கல்யாணம் நல்லபடியாக நடத்தி முடிச்சுட்டேன், வீடு கட்டி முடிச்சுட்டேன், குழந்தை ஃபீஸை கட்டிட்டேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை உண்டாக்கும். இந்த வந்ததுன்னா இதுதான் பண்ணுவேன்ப்பா அப்படின்னு நினைக்கும் போது அது வரும். அந்த எண்ணங்கள் வந்தோடனே அதை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, விட்றாதீங்க. அந்த உணர்வுகளை கொண்டு உங்களுக்கு தேவையானதை தேவையானதுக்கு மேலாகவும் கிடைத்து விட்டது, நடந்து விட்டது அப்படின்னு அந்த வைப்ரேஷனை, இதுதாங்க வைப்ரேஷன் ஆஃப் ஃபினான்ஸ், மணி, பணத்தின் அலை வரிசை இதுதான். பணம் வந்து விட்டதாக நினைத்து அதனால் ஆகும் உப உபயோகங்கள் அத்தனையும் கற்பனை செய்து நடந்து விட்டதாக நினைத்து அந்த பணத்தை பற்றி பேசும்போது I plenty of money now, என்னிடம் நிரம்ப செல்வம் இருக்கிறது இப்போது, என்னிடம் இல்லாட்டி இந்த பத்து கோடி கேட்குறீங்க, அஞ்சு கோடி பத்து லட்சம் கேட்குறீங்க, என்னிடம் பத்து லட்சம் வந்து விட்டது, இப்போது நான் சந்தோஷமாக இருக்கிறேன், பிரபஞ்சத்துக்கு நன்றி. வேக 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 வேகமாக வேகமாக சொல்லணும். அது என்ன கிர்ரு கிர்ரு கிர்ரு, அதை கல்லை தரையில் தேய்ச்சா நெருப்பு பறக்கும் தெரியுமா? பாறாங்கல் அப்படி தேய்க்கும் போது நெருப்பு பறக்கும், இரும்பை இப்படி தேய்க்கும் போது நெருப்பு பறக்கும். அந்த நெருப்பு பறக்கிற அளவுக்கு உங்களுடைய வைப்ரேஷனோட வேகத்தை உண்டாக்குங்கள். அந்த இடத்தில்தான் பணம் பெறுவதற்கான அலைவரிசை இருக்கிறது. அப்போதுதான் அது நடக்கும். நீங்கள் வெறும்ன அஃபர்மேஷன் அம்மா சொன்னாங்க எழுதிட்டேன், காட்சிப்படுத்திட்டேன், அப்படி கிடையாது. தைரியமாக தீரமாக full of full of happiness, full of பணம் வந்துருச்சு, கல்யாணம் முடிஞ்சிருச்சு, நல்ல விஷயங்கள் நடந்துருச்சு. அந்த விஷயம் அந்த அஃபர்மேஷன் வேர்ட்ஸை சூஸ் பண்ணி கரெக்டாக என்னிடம் பத்து லட்சம் இப்போது இருக்கிறது, பிரபஞ்சத்துக்கு நன்றி. இதை வந்து ஒரு நூறு தரம் வேகமாக சொல்லி பாருங்களேன். யாரும் உள்ளே விடாதீங்க, மனசுக்குள்ளே சொல்லுங்கள். இல்லை ரெக்கார்ட் பண்ணி ஹெட்செட் வச்சு கேட்டு பாருங்கள். என்னிடம் பணம் வந்து விட்டது, என்னிடம் பணம் வந்து விட்டது, என்னிடம் பணம் வந்து அப்படி சொல்ல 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 அந்த வேகத்தை உட்பட்டு அந்த அலைவரிசை ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப அதிவேகமாக இருக்கும்.
புரிஞ்சுதா? அதுதாங்க பணத்தை பொறுத்த அலைவரிசை. அந்த வைப்ரேஷனை கொண்டு போய் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வைப்ரேஷனை மாற்றி அது போன வேகத்திலே அங்கே போய் சேர்ந்துடும். ஆழ்மனதில் ஆழ்மனதில் சேர்ந்து கையை நீட்டி காத்திருக்கும் என் அப்பன் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்து விடுவார். உங்களுக்காக வச்சுருக்காங்க, நிறைய வச்சுருக்காங்க. நீங்கள் தான் கேட்கல, நீங்கள் தான் எடுத்துக்கல. அது அப்படி தான் செய்ய வேண்டும், அதுதான் முறை. புரிஞ்சுதா? எனக்கு வந்து எம்ஜிஆர் ஃபேன் தான். அவர் வந்து ஒரு பாட்டு, வாலி எழுதின பாட்டு, மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர மறுத்திடுமா, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்து மறுத்திடுமா, உனக்கென்று ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் இறைவன் தருவதில்லை, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், யாருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுத்தான், இந்த ஊருக்காக கொடுத்தான். அதான் காற்றுக்கு பேதமில்லை, வந்துடும். என் பங்களாலையும் வரும், அந்த குடிசையிலையும் போகும். நிலா வந்து எல்லா இடத்துலையும் வெளிச்சம் தரும். உங்களுக்காக ஒன்று, எனக்காக ஒன்று கிடையாது. எல்லாருக்கும் கொடுக்கறது காத்துட்ருக்கு இந்த பிரபஞ்சம். நாம் வந்து கரெக்டாக கேட்டு வாங்கிக்கணும். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.